இயேசு கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, பொதுக் காலம் இருபத்தி ஆறாம் ஞாயிறு திருப்பலியை கொண்டாட நாம் அழைக்கப்படுகின்றோம். இன்றைய முதல் வாசகம் எண்ணிக்கை நூல் பதினொன்றாவது அதிகாரம் இருபத்தைந்து முதல் இருபத்தி ஒன்பது. இரண்டாவது வாசகம் யாக்கோபு ஐந்தாம் அதிகாரம் ஒன்று முதல் ஆறு. நற்செய்தியாக மார்க் நற்செய்தி ஒன்பது முப்பத்தி எட்டு முதல் நாற்பத்தி எட்டு வரை. கிறிஸ்துவை பற்றியும் பிரிவினை சகோதர சகோதரிகளை பற்றியும் மிக அருமை அருமையான நகைச்சுவை துணுக்குகள் அடிக்கடி சொல்லியிருக்கிறோம், சொல்ல கேள்விப்பட்டிருக்கிறோம். கத்தோலிக்க கிறிஸ்தவர்களுக்கும் லூத்தரன் சபை கிறிஸ்தவர்களுக்கும் இடையே ஒரு கால்பந்து போட்டி நடைபெற்றது. அந்த கால்பந்து போட்டியை பார்ப்பதற்காக கிறிஸ்துவும் அன்று வந்திருக்கிறார். முதலில் லூத்தரன் சபையினரும் பின்னர் கத்தோலிக்க கிறிஸ்தவர்களும் கோல் போட்டபோது கிறிஸ்து பலமாக கைதட்டி தமது மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினார். இரண்டு பேரும் கோல் போடும்போதும் இரண்டு பேருக்கும் சமமாக கைகளை தட்டியதை பார்த்த கத்தோலிக்க கிறிஸ்தவர் ஒருவர் இயேசுவிடம், ஆண்டவரே, நீங்கள் எந்த சபையில் இருக்கிறீர்கள்? கத்தோலிக்க சபையிலா அல்லது லூத்தரன் சபையிலா என்று கேட்கிறார். லூத்தரன் சபை கோல் அடிக்கிற போது மிகவும் ஆர்வமாய் கைதட்டுகிறீர்கள் என்று கேட்கின்றார். அதற்கு இயேசு, நான் இப்போது கால்பந்து விளையாட்டை ரசித்துக் கொண்டிருக்கிறேன். எந்த சபை கோல் போட்டாலும் எனக்கு மகிழ்ச்சி என்று பதில் சொன்னார். அன்புக்குரியவர்களே, இந்த நிகழ்வு நமக்கு உணர்த்தும் உண்மை என்ன? கடவுள் எல்லாருக்கும் பொதுவானவர். உண்மையும் நன்மையும் எங்கிருந்தாலும் அவை கடவுளுக்கே உரித்தானவை. அவற்றை கண்டு கடவுள் மகிழ்ச்சி அடைகிறார். சுருக்கமாக நாம் சொல்ல வேண்டுமென்றால், கடவுள் ஆள் பார்த்து செயல்படுவதில்லை. எல்லா இனத்தவரிலும் அவருக்கு அஞ்சி நடந்து நேர்மையாக செயல்படுபவரே அவருக்கு ஏற்புடையவர் என்ற திருத்தூதர் பணி பத்து முப்பத்தி நான்கு வார்த்தைகளை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். கடவுளின் செயல்பாட்டை ஒரு குறுகிய வட்டத்திற்குள் வரையறுக்க முடியாது என்ற கருத்தை இன்றைய இறைவார்த்தை வழிபாடு நமக்கு உணர்த்துகிறது. இங்குதான் இங்குதான் என்பதில்லை. எங்கு நன்மை இருக்கிறதோ, எங்கு உண்மை இருக்கிறதோ, எங்கு நீதி இருக்கிறதோ, எங்கு நேர்மை இருக்கிறதோ அங்கே கடவுள் இருக்கிறார். ஜாதி, மதம், இனம், மொழி எல்லாம் தாண்டி கடவுளுடைய பிரசன்னம்.
பழைய உடன்படிக்கையில் மோசேவுக்கு உதவி செய்வதற்காக எழுபது பேர் தேர்ந்தெடுக்கப்பட்டனர். அவர்களுள் மோசேயிடமிருந்து கடவுளின் ஆவியில் பங்கு பெற்று இறைவாக்கு உரைத்தார்கள். ஆனால் இக்குழுவை சாராத இருவர் இறைவாக்கு உரைத்த போது யோசுவா அவர்களை தடை செய்யும்படி மோசேயிடம் கேட்கிறார். மோசே அவ்வாறு தடை செய்யாமல் எல்லாருமே கடவுளுடைய ஆவியை பெற்று இறைவாக்கு உரைத்தால் நலமாயிருக்கும் என்று உரைப்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். அன்புக்குரியவர்களே, எண்ணிக்கை நூல் பதினொன்று இருபத்தைந்து இருபத்தி ஒன்பது. தமக்கிருந்த வல்லமை மற்றவரிடம் விளங்கியதைக் கண்டு மோசே பொறாமை அடையாது மகிழ்ச்சி அடைகிறார். அதுதான் உண்மையான நற்செய்தியாளர். அவரிடம் குறுகிய மனப்பான்மை இல்லை. யாம் பெற்ற இன்பம் பெருகிய பகைவன் என்ற பரந்த மனப்பான்மையோடு விளங்கினார். இன்று மனிதர்களையும் இன்று திருச்சபை தலைவர்களையும் நாட்டு தலைவர்களையும் அழிப்பது என்ன? பொறாமை, பொறாமை, பொறாமை. ஏன் வருகிறது? பெறாமையினால் வருகிறது. எனக்கு கிடைக்கவில்லை, எனக்கு கிடைக்கவில்லை. ஆனால் உண்மையான இன்பம் மற்றவர்கள் வளர்ச்சியே. இந்த நற்செய்தியில் கிறிஸ்துவின் சீடர்களை சாராத ஒருவர் கிறிஸ்துவின் பெயரால் பேயோட்டுவதைக் கண்ட சீடர்கள் அவரை தடை செய்ய முயற்சி செய்வதை பார்க்கிறோம். ஆனால் கிறிஸ்துவோ அவ்வாறு தடை செய்ய வேண்டாம் என்று கூறுவதோடு தமக்கு எதிராக இல்லாதவர் தம் சார்பாக இருக்கிறார் என்பதை தெளிவாக உரைக்கிறார். குருக்கள் மட்டும்தானே நோயாளிகள் மீது கைகளை வைத்து ஜெபிக்க வேண்டும். ஆனால் இப்போது பொதுநிலையினரும் அவ்வாறு செய்கின்றார்கள் என்று ஒரு சிலர் ஆதங்கப்படுகின்றார்கள். அவருடைய ஆதங்கம் தேவையற்றது பிரியமானவர்களே. கடவுள் தமது வல்லமை அருட்பணியாளர்கள் வாயிலாக மட்டுமல்ல, பொதுநிலைகள் வாயிலாகவும் வெளிப்படுத்தலாம். திருமுழுக்கு பெற்ற அனைவரும் தூய ஆவியால் திருநிலைப்படுத்தப்பட்டு கிறிஸ்துவின் பொது குருத்துவத்தில் பங்கேற்கிறார்கள் என்பதை நாம் அறிய வேண்டும். நீங்கள் தேர்ந்தெடுக்கப்பட்ட வழிமரபினர், அரச குருக்களின் கூட்டத்தினர் என்று தூய பேதுரு வழியாக ஒன்று ஒன்றாவது மடல் இரண்டாம் அதிகாரம் ஒன்பதிலே ஆண்டவர் கூறுவதை நாம் உணர்ந்து அறிந்து செயல்பட வேண்டும். நீங்கள் அவரிடமிருந்து பெற்றுக்கொண்ட அருள்பொழிவு உங்களுடன் நிலைத்திருக்கிறது என்று யோவான் எழுதிய தன்னுடைய முதல் மடலிலே இரண்டாம் அதிகாரம் இருபத்தி ஏழிலே கூறுகிறார். தூய ஆவியாரையும் கடவுளுடைய வார்த்தையும் ஒரு குறிப்பிட்ட எல்லைக்குள் கட்டுப்படுத்த இயலாது. இயற்கையை பார்க்கிறோம், காற்று தாம் விரும்பும் திசையில் வீசுகிறது. ஆவியில் செயல்பாடும் அப்படியே. கடவுளின் வார்த்தையை சிறைப்படுத்த முடியாது, யாராலும் சிறைப்படுத்த முடியாது. ஆனால் ஒரு சிலர் அதை பிடித்து கொண்டிருக்கிறார்கள். கடவுள் எல்லாருக்கும் தந்தை, இயேசு கிறிஸ்து எல்லாருக்கும் மீட்பர். யாரெல்லாம் நம்புகிறார்களோ அவர்களுக்கு மீட்பர் என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும். நகைச்சுவையாக கூறுவார்கள், ஒரு ஊரில் இரண்டு பைத்தியங்கள் இருந்தார்களாம். முதல் பைத்தியம், நான் உலகத்தையே விலைக்கு வாங்கப் போகிறேன் என்றார். இரண்டாவது பைத்தியம் ரொம்ப அமைதியாக சொன்னார், நான் பெருமைக்கு உலகத்தை விற்கிற மாதிரி எண்ணம் இது. உலகமெல்லாம் என்னுடையது என்று நினைப்பது பைத்தியக்காரத்தனம். அவ்வாறே உண்மையெல்லாம் என்னுடையது என்று மார்தட்டுவதும் பைத்தியக்கார செயலாகும். மாற்றான் தோட்டத்து மல்லிகை மணக்கும் என்பார்கள். அந்த உண்மையை நாம் நினைத்துக் கொள்ள வேண்டும். சமயங்கள் தங்களிடையே பிணக்குகளை வளர்த்து கொள்ளாமல் மனித நேயத்தை வளர்க்க வேண்டும். மதத்தின் வழியாக, ஜாதியின் வழியாக கடவுளை பழிப்பது கடவுளுக்கு எதிரான செயல். ஒரு இந்து ஆசிரமத்தில் இருந்த இளம் சன்னியாசி முதுமை அடைந்துவிட்ட நிலையில் தமது மறைவுக்கு பிறகு தம்முடைய பத்து சீடர்களில் யாரை ஆசிரம தலைவராக நியமனம் செய்வது என்பதை முடிவு செய்ய விரும்பினார். எனவே தமது பத்து சீடர்களையும் அழைத்து அவர்களிடம் உணவுப் பொட்டலங்களை கொடுத்து பக்கத்து ஊருக்கு சென்று அவ்வூரில் பட்டினியாக கிடந்த இந்துக்களுக்கு மட்டும் உணவுப் பொட்டலங்களை வழங்கிவிட்டு வரும்படி அவர்களுக்கு அவர் கட்டளையிட்டார். ஒன்பது சீடர்கள் இந்துக்களுக்கு மட்டும் உணவு வழங்கினர். பத்தாவது சீடரோ முகமதியர்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் கூட பொட்டலங்களை வழங்கினார். ஏன் அவ்வாறு செய்தார் என்று அவரை கேட்டதற்கு அவர் கூறிய பதில், பசியாய் இருந்தவர்களை நான் இந்துக்களாகவோ முகமதியர்களாகவோ கிறிஸ்தவர்களாகவோ பார்க்கவில்லை, அவர்களை மனிதர்களாக மட்டுமே பார்த்தேன் என்று அவர் உரைத்தார். உடனே அச்சீடரை ஆசிரமத்தின் தலைமை சன்னியாசியாக அந்த வயதான சன்னியாசியை நியமித்தார் என்று ஒரு நிகழ்வின் கதைகள் சொல்லுவது உண்டு. ஆம், அன்புக்குரியவர்களே, மதம், மொழி, இனம், ஜாதி ஆகிய கோட்பாடுகளை கடந்து எல்லோரையும் மனிதர்களாக பார்க்க கற்றுக்கொள்வதுதான் இன்றைய காலத்தின் கட்டளை. ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்றார் திருவள்ளுவர். யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்றார் கணியன் பூங்குன்றனார். ஏழைகளை வாழ வைப்பதுதான் உண்மையான சமயப்பற்று. உழைப்பவர்களின் கூலியை கொடுக்காமல் செல்வத்தை சேமித்து வைக்கும் பணக்காரர்களுக்கு பேரழிவு காத்து கொண்டிருக்கிறது என்று எச்சரிக்கிறார் திருத்தூதர் யாக்கோபு இன்றைய இரண்டாவது வாசகத்தில். நாம் நமது செல்வத்தை வங்கிகளில் அல்ல, ஏழைகள் வயிற்றில் சேமித்து வைக்க வேண்டும். ஏழைகள் வயிறே நமது கோயில் காக்க வேண்டும். பாதுகாப்பவர்கள் வயிறை கொடுப்போம், ஏழைகளுக்கு கொடுப்போம், வாழ்வளிப்போம். அவர்கள் மக்களாக வாழ்வோம். இறைவனின் சாட்சியாக வாழ்வோம். ஆமென்.